Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் திருவெம்பாவை பாடல் ஆறு.
மானே, நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ? வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். வான் வார்கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடு ஏல் ஓர் எம்பாவாய்.
பொழிப்புரை பெண்ணே! நீ நேற்று நாளைக்கு வந்து உம்மை எழுப்புவேன் என்று சொன்ன சொல்லுக்கும் வெட்கப்படாமல் நீ போன திக்கைச் சொல்வாய். இன்னும் பொழுது விடியவில்லையோ? வானுலகத்தவரும் நிலவுலகத்தவரும் பிறவுலகத்தவரும் அறிதற்கு அருமையானவன் தானாகவே வலிய வந்து எம்மைக் காத்து அடிமை கொண்டருளுகின்ற மேலாகிய நெடிய கழலணிந்த திருவடியைப் பாடி வந்தவர்களாகிய எங்களுக்கு நீ உன் வாய் திறவாது இருக்கின்றாய். உடலும் உருகப் பெறாது இருக்கின்றாய். இவ்வொழுக்கும் உனக்குத்தான் பொருந்தும். எமக்கும் பிறர்க்கும் தலைவனாய் இருப்பவனை எழுந்து வந்து பாடுவாயாக.
Meaning, O fawn-like lady, yesterday you promised that you would come and wake us up today. Tell us without shame, in which direction has that promise gone? Is it not dawn yet? He, who is not understood by those in heaven, earth, or other worlds has himself appeared before us to redeem us. And we have come here singing the praises of his feet. Why don't you open your door for us? Our singing does not seem to melt your body. That is your nature. Let us and others hear you sing about your king. Please come and do join us.